கேரட்டை எதனுடன் எப்படி சாப்பிட்டால் எந்தெந்த நோய்கள் தீரும் என்பதை பார்க்கலாம். துருவிய கேரட்டை ஒரு கைப்பிடியளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்னர் அதனுடன் தேங்காய்ப்பூ இரண்டு கைப்பிடியளவு சேர்த்து நன்கு அரைத்து சாறு எடுக்க வேண்டும். இத்துடன் வெல்லம் சேர்த்து சாப்பிட்டால் கண் பார்வை குறைவு, கண்ணில் நீர் வடிதல், அதிக உடல் உஷ்ணம் போன்ற நோய்கள் நீங்கும். carrot துருவலுடன் கொத்தமல்லி, கறிவேப்பிலை ஆகியவற்றை பொடியாக நறுக்கி எடுத்துக்கொண்டு அத்துடன் இஞ்சி சாறு, பச்சை மிளகாய் சாறு, எலுமிச்சை சாறு ஆகியவற்றை சேர்த்து கொள்ள வேண்டும். இந்த கலவையை தினமும் ஐம்பது கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைத்துவிடும். தினமும் இரண்டு carrot வீதம் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வர கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். எல்லா வகையான காய்கறிகளுடன் கேரட்டை சேர்த்து வேக வைக்க வேண்டும். பின்னர் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்பு, ஜீரகம், வெங்காயம், தக்காளி ஆகியவற்றை சேர்த்து அரைத்து கொதிக்க வைத்து வடிகட்டி சூப்பாக குடித்தால் உடலுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். carrot, வெள்ளரிக்காய், புடலங்காய் ஆகிய மூன்றையும் சம அளவு எடுத்து அத்துடன் பருப்பு சேர்த்து வேக வைக்க வேண்டும். இதனுடன் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி ஆகியவற்றை சேர்த்து கடைந்து சாப்பிட்டால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது, உடலுக்கும் நல்லது. மேலும் இது போன்ற குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.